நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட ராஜசேகர் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஜூன் மாசம் பருவமழை தொடங்கும் காலம். தென்மேற்கு பருவமழை நல்லபடியா பெய்து பூமி குளிரட்டும். அதன் மூலம் மக்களின் மனதும் குளிரும். நாட்டில் நல்லபடியா மழை பெய்து பூமி குளிர்ந்து பயிர் பச்சை வளர்ந்ததுன்னா எல்லாம் திருப்திகரமாக இருக்கும். கொலை கொள்ளை நடைபெறாது. அவரவர் அவரவர் வேலையை பார்ப்பாங்க. சென்ற பருவங்களில் பெய்யாத மழை இந்த பருவத்தில் பெய்யட்டும். நாட்டின் பசுமை பரப்பு அதிகரிக்கட்டும். எது அதிகரிக்கணுமோ அது குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. எது அதிகமாக கூடாதோ அது அதிகமாகுது. எல்லாம் ஏட்டிக்கு போட்டியாகவே நடந்தா எப்படி? ராஜசேகர் சார், உங்ககிட்ட ஒரு கேள்வி. உலக அளவில் அதிகம் மாசடைந்த நகரங்களில் இதுவும் ஒன்று. நம்ம நாட்டில் இருக்குது இந்த நகரம். இல்லை இல்லை, மாநகரம். போக்குவரத்து துறை கணக்குப்படி காத்து மாசு பிரச்சனையில் திணறி வரும் இந்த மாநகரத்தில் பதிவாகியுள்ள வாகனங்களின் எண்ணிக்கை 1 கோடியை தாண்டி இருக்கான். இந்த நகரத்தில் காத்து மாசடைவதற்கு முக்கிய காரணம் வாகனங்களின் பெருக்கம் தானா. எந்த மாநகரம்? ஒரு வீட்டுக்கு ஒரு கார் இருக்கலாம் அல்லது 2 கார் இருக்கலாம். ஏகத்துக்கு வாங்கி வச்சுக்கிட்டா எப்படி தெருவில் வாகனம் ஓட்டுறது? இந்த நகரத்தில் 15 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட டீசல் வாகனங்களை இயக்க தடை போட்டிருக்காங்க. இப்படிலாம் செய்தும் காத்துல மாசின் அளவு குறையவில்லையாம். என்ன நகரம் அது அல்லது என்ன மாநகரம் அது? நமது நாட்டின் தலைநகரான புதுடெல்லி தான். கண்டுபிடிச்சிருப்பீங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வாகனங்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகமாகி வருதான் டெல்லியில். டில்லியில் பதிவாகியுள்ள மொத்த வாகனங்களின் எண்ணிக்கை 1 கோடியை தாண்டி இருக்கு. டில்லியில் சுமார் 31,72,000 கார்கள் இருக்கான். காத்துல மாசுக்கு, சூழல் சீர்கேட்டுக்கு முக்கிய காரணமாக சொல்லப்படும் பைக் ஸ்கூட்டர்களின் எண்ணிக்கை 66,48,000. டில்லியில் 35,000 பேருந்துகள் இருக்கு. மாசு ஏற்படுத்தாத ரிக்ஷாக்கள் 31,000 பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த எண்ணிக்கையில இப்போ நிறைய மாறுபாடு கூட இருக்கலாம். இப்படி நமது தலைநகர் புதுடெல்லி பல லட்சம் வாகனங்கள் வரும் புகையை தாங்கிட்டு இருக்கு. சூழல் மாசடைஞ்சு போயிட்டு இருக்கு. அதனால தான் 15 வருடங்களுக்கு மேலான டீசல் வாகனங்களை இயக்கக்கூடாதுன்னு தேசிய பசுமை தீர்ப்பாயம் தடை விதிச்சிருக்கு. ராஜசேகர் சார், இது புதுடெல்லிக்கு மட்டும்தான் பொருந்துமான்னு எதிர்கேள்வி கேட்டுடாதீங்க. எல்லா நகரம், மாநகரம், மாநிலம், ஏன் சின்ன கிராம பஞ்சாயத்து எல்லாத்துக்கும் இது பொருந்தும். எல்லோரும் இதை உணரணும். நாம் வாழும் சூழல் இப்போ எப்படி இருக்கு?
வருங்காலத்தில் என்னாகும்னு சிந்திக்கணும், அதன்படி செயல்படணும். அப்போதான் நோய் நொடி நம்மளை அண்டாது. நமது குழந்தைகள் வாழும் சூழல் நல்லபடியாக அமையும். மழை மும்மாறி இல்லைன்னாலும் ஏதோ அப்பப்பவாவது பெய்யும். பயிர் பச்சை, மரம் மட்டை அதிகரிக்கும். இதுக்கெல்லாம் அடித்தளம் அமைக்கணும். ஸ்ட்ராங்கான அடித்தளமாக அமைக்கணும். பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட்டு வீக்குன்னு சொல்லப்படாது. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.